வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்டினுடைய முதலமை முன்னாள் முதலமைச்சரை அவங்க மாநில உயர்நீதிமன்றம் விடுதலை பண்ணியிருக்கு, பெயிலில் விட்டுருக்காங்க.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பெயிலில் கொடுக்கும்போதே சொல்கிறாங்க, இவர் மேலே இவர் குற்றம் பணம் வாங்கினாருங்கிறது ஒரு ஆதாரமும் இல்லாமல் எதுக்கு இவரை கைது பண்ணீங்க அப்படின்னு கேட்டு விடுவிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஆறு மாதத்துல அங்கே எலெக்ஷன் வேறு வரப்போகுது, எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? இந்த இடி அதை வச்சு ஆடின ஆட்டம்,
இல்லை, இது ஏதோ இடியை வச்சு ஆடின ஆட்டம், அந்த ஹைகோர்ட் ஏதோ புண்ணியம் தேடிக்கிச்சுன்னு அர்த்தம். அதாவது என்னென்னா, என்ன கேஸ்னால், ஹேமந்த் சோரன் வீட்டில் டிவி வச்சுருந்தாராம், பெரிய கலர் டிவி, ஃப்ரிட்ஜு வாங்கிட்டாராம் லஞ்சம் வாங்கி.
கலர் டிவி.
கூவா கரையில் குடியிருக்கிற மக்கள் கூட தான் டிவியும் ஃப்ரிட்ஜும் வச்சுருக்காங்க. ஒரு முதலமைச்சர் இப்போ பெரிய டிவி ஃப்ரிட்ஜு வாங்கிட்டாரு, இதை லஞ்சம் வாங்கினதுன்னு கேவலமாக இல்லை அந்த கேஸை போடுறதுக்கு இவங்களுக்கு. என்ன போட்டு உள்ளேயும் வச்சு ஒரு முதலமைச்சரை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. ஜட்ஜு பார்த்துருப்பார், ஒவ்வொரு வீட்டில் இருக்க டிவி விட நம்ம டிவி பெருசாக இருக்கே, நம்மளை பிடிச்சி உள்ளே வச்சாலும் வச்சுருவாங்க போல அப்படின்ட்டு அவர் பார்த்துருக்காரு. என்னடா ஆதாரம் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன தேவை வந்து கொண்டாந்து ஒரு முதலமைச்சரை போட்டு அடைச்சி வச்சுருக்கீங்கன்னு சொல்லி விட்டாங்க. இந்த ஸ்டேட் எலெக்ஷனில் ஜெயிச்சிருவாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு ஸ்டேட் எலெக்ஷனை பற்றி கவலை இல்லைல்ல, இவங்களுக்கு சென்ட்ரலில் ஆட்டையை போடணுன்றது தானே. சென்ட்ரலில் ஆட்டையை போடணுன்றதுக்காக ரெண்டு பேரை தூக்கி உள்ளே வச்சாங்க, இப்போ முடிஞ்சு போச்சு. ஆனால் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை விட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் தலையாக கையில் இருக்குது, அது இருக்கக்கூடாது, பிஜேபி ஆட்சிக்கு எப்படியாவது ஆட்டையை போட்டுனாலும் மிஷினை மாற்றி கொண்டு வந்துடணுன்றது தான் இப்போ அவங்களுக்கு அடுத்த டார்கெட். டெல்லி சட்டசபையில் இவன் ஜெயிக்க விடக்கூடாது, அந்த ஆம் ஆத்மியை டோட்டலாக உடச்சி சுக்குநூறு ஆக்கிடணுன்னு தான் இவங்க அடுத்த டார்கெட்டு. அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா இன்னொரு பக்கம் இப்போ ஒருத்தர் ரிலீஸ் பண்ணால் அதை காட்டி வழக்கு வாதாடலாம். கபில் சிபல் தான் இதில் இது பண்ணி ஹேமந்த் சோரன் விடுவிச்சிருக்காங்க. பட் அது நீதிமன்றங்களுக்கு இதை காட்டி முன்னுதாரணமாக கொண்டு போகிறது.
முன்னுதாரணமாக காட்டி தான் அந்த அம்மையார் வந்து சொன்னாங்க, அவங்க தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, யாரை விட்டையும் மேலே தூக்கி போட்டு இப்போ லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது நீதிமன்றத்தோட உத்தரவு மாதிரி தெரியல, நீதிமன்றத்திற்கு வேறு எங்கேயோ இருந்து உத்தரவு வந்திருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய வகையில் தான் இது இருக்குது.
ம் கெஜ்ரிவால கேள்வி. ம்
உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வந்து இவரை ரிலீஸ் பண்ணலாம், இவர் எந்த ஆதாரம் என்ன ஆதாரம் இடி கொடுத்துன்னு சொல்லி புட்டு புட்டு வச்சுருக்காங்க, வச்சு ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. அந்த அம்மா கேட்டு சாயந்தரமே போய் ஒரு ஆர்டரை வாங்குறாங்க அப்படிங்கும்போது இதில் சந்தேகத்துக்குரிய விஷயம் இருக்குது.
சுப்பிரமணிய சாமி ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை யாரோ கொண்டு போய் இப்போ கேஸாக போட்டிருக்கிறாங்க. ராகுல் காந்திக்கு பிரிட்டன் சிட்டிசன்ஷிப் இருக்குது, அதனால இந்தியாவில் தேர்தலில் போட்டியிடக்கூடாது, அவர் இப்போ போட்டியிட்டதை ஜெயிச்சதை த ரத்து பண்ணணும்னு ஒரு வழக்கை உத்தரப்பிரதேசத்தில் கொண்டு போய் போடுறாங்க. அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போதே ப்ரெஸ் எல்லாம் எதுக்கு உள்ளே இருக்கிறீங்க, வெளியே போங்கன்னு அந்த நீதிபதி எல்லாரையும் வெளியில் அனுப்புனது அப்படிங்கிறதும் சர்ச்சைக்குள்ளாக இருக்குது. இந்த மாதிரியான கிரவுண்டில் முதல்ல எடுக்கிறதுங்கிறதும், அதுவும் இத்தனை வருஷம் கழித்து ராகுல் காந்தி இத்தனை முறை எம்பி ஆன பிறகு ஏன் எடுக்கிறாங்கிறது ஒன்று, ப்ரெஸ்ஸை வெளியில் அனுப்பிட்டு உள்ளே அப்படி என்ன இன் கேமரால என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு கேள்வி வருது.
அதான் அதுதான் எல்லாமே சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்குது. வழக்கு வந்ததும் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. நீதிபதி நடந்து கொண்ட முறையும் வந்து கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. எந்த ஊருன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு உத்தரப்பிரதேசம்.
அலகாபாத் உத்தரப்பிரதேசம்.
கேஸும் இப்போ வருது மூணாவது முறை ஜெயிச்சதுக்கப்புறம். அப்படிங்கும்போது ராகுலை ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்ட வேண்டும், அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், தேர்தல் அரசியலிருந்து ராகுலை வெளியேற்றிடணும். ஒன்றும் உள்ளே பிடிச்சி போடணும், இல்லைன்னா தேர்தல் அரசியலில் ராகுல் இனிமேல் போட்டியே போடக்கூடாது, நாடாளுமன்றத்துக்கு வந்துடவே கூடாது அப்படின்னு ஒரு நிலைமை வந்ததுன்னா மக்கள் வந்து காங்கிரஸ் ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ராகுல் போனால் பிரியங்கா வர போகிறாப்புல வர போகிறாப்புல இல்லை பிரியங்காவோட குழந்தைய கொண்டு வந்து நிறுத்துவாங்க, பையனை கொண்டு வந்து வாரிசை ஏன் நிறுத்தக்கூடாது?
இப்போ வயநாட்டில் இடைத்தேர்தல்
இவங்க அப்படிலாம் ஒரு குடும்பத்தையே ஒரு இதையே வந்து ஒருத்தனை அழிச்சிட்டு இவன் பண்ணுற அளவுக்கு இவங்க என்ன அவ்வளோ பெரிய இதாக, இதுக்கு மேலே ஒரு இயற்கையான ஒரு சக்திக்கு மேலே இவங்க வந்து என்ன அவ்வளோ பெரிய ஆளாக இவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. நீங்கள் அரசியலில் வந்து ஒருத்தனை அழிச்சிட்டுலாம் இன்னொருத்தன் திடீர்னு முளைச்சி வருவான். அவன் எப்படி வரான், என்ன எங்கேருந்து வரானே தெரியாது. புரியுதா? எப்படி ஆம் ஆத்மின்னு ஒன்று வந்து இவங்களை ரெண்டு ஸ்டேட்டில் காலி பண்ணாங்கன்னா டெல்லியிலேயே தலையை தூக்கிட்டான் பாருங்க. டெல்லி தலைமையிடம் நீங்கள் தான் பிரதமர், நீங்கள் தான் இப்போ கிழிச்சிங்க வச்சிங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு அந்த தலைநகரே உங்கள் கையில் இல்லையே அப்படின்ற எவ்வளோ பெரிய அவமானம், சர்வதேச அவமானம் பண்ணி எல்லாம் செட்டப் பண்ணாலும்
அண்ணா சாரேவெல்லாம் ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு வந்து மத்தியில் கொண்டு வந்து உட்காந்தீங்களே தவிர மாநிலத்து
த தலைமையிடமே போச்சே. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எல்லாமே நடந்துராது அப்படின்றதுக்கு இது ஒரு ஒரு உதாரணம். இனி நீங்கள் வந்து நசுக்க நசுக்க அவங்க திருப்பி மே வீறு கொண்டு எழுதுறாங்க. இந்த டெல்லியில் ஏழு இடம் ஜெயித்தது கூட சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இவங்க சில டார்கெட் போட்டாங்க, ஒரு ஐம்பது இடங்களுக்கு டார்கெட் போட்டு எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாம் கேட்பாங்க, தமிழ்நாட்டில் பண்ணணுன்னா பண்ணிடலாம்ல, தமிழ்நாட்டில் பண்ணால் சந்தேகம் வரும், அதனால் இங்கே திருட்டு வேலை பண்ணலை, எங்கே சந்தேகம் வராதோ அங்கெல்லாம் இவங்க திருட்டு வேலை பண்ணி தான் இந்த முறை ஜெயித்திருக்காங்க. இவங்களுக்கு நூற்றி அறுபது இடங்களுக்கு மேலே கிடைக்கவே இல்லை. குஜராத்து, ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் பாதி, ஏன்னா அப்புறம் அங்கங்கே சில்லறை, இதுதான் இவர்களுக்கு கிடைத்த வெற்றியை தவிர மீதி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இடங்கள் இவர்கள் டார்கெட் போட்டு ஜெயிச்சது. அதில் ஒரு பத்து இடம் கொடூரமாக ஜெயித்தது, மிரட்டி ஜெயிச்சது, அதிகாரிகளை மிரட்டி ஜெயிச்சது அப்படின்றது பல பரவலாக பல பத்திரிகைகளில் வந்து பேசப்பட்டது. நேரடியாக அமித்ஷாவே ஃபோன் பண்ணி அந்த தேர்தலில் அதிகாரிகள்கிட்ட பேசினதாகவும் அது அப்பயே தகவல் வந்தது. எனவே ஒரு பத்து பதினஞ்சு இடங்கள் வந்து இவர்கள் இன்னும் கம்மியாக தான் வந்திருப்பாங்க அப்படி பார்த்தாலும் அதையும் ஆட்டையை போட்டது.
இல்லை. இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க ராமருக்கு பல ஒரு நூற்றாண்டு கனவு இல்லை ஐநூறு ஆண்டு கனவுலாம் என்னங்க உள்ளே ஒழுகிக்கிட்டு இருக்குன்னு பூசாரி வெளியே வந்து பத்திரிகையாளர் சொல்லிட்டு இருக்கு.
பூசாரியை செத்துட்டாரே மனம் வந்து, அது தெரியாதா?
ஐயோ
தலைமை குருக்கள் தான் இறந்துட்டார், உயிர் இறந்துட்டார். அவர் இதனால இறந்தாருன்னு சொல்லலை, அப்புறம் வயது வயது மூப்பு காரணமாக இறந்துட்டார். ராமர் கோயில் கட்டி ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்திருக்கார். ஒழுகு ஒழுகுதுன்றதை பார்த்தோன்னே ரெண்டாவது நாள் இறந்துருக்காரு. அப்போ எல்லாம் அங்கே உள்ளவன் லிங்க் பண்ணுறாங்க, இவ்வளோ தூரம் இது பண்ணி ஏமாற்றிட்டாங்களே, எவா எவ்வளோ எவ்வளோ அடித்தான்னு தெரியலையே. அது ராமர் கோ இது இருக்குல்ல, ராமர் சிலை, அதுக்கு மேலே ஒரு எவ்வளோ பெரிய குற்றம். அது மாதிரி விஐபி நின்று வெளிப்படக்கூடிய பகுதியில் ஒழுகுது அப்படிங்கும்போது இதுலேயுமாடா காசு அடிச்சிருக்கீங்க, இல்லை முட்டாள்தனமாக பண்ணுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியில் அவர் சில பேர் வயசானவங்க நினச்சிருக்கலாங்க, அப்படியே சரி என்னடா இவ்வளோ நாள் கழிச்சு ராமர் கோயில் கட்டி இப்படி ஒழுகுதே, இனி நம்ம உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். அந்த மாதிரி அவர் இறந்துட்டார்.
நல்லா இருந்த மசூதியை மம்முட்டியை வச்சு இடித்து இவ்வளவும் பண்ணி
ஈச்சி ஆமாம் பண்ணி கடைசியில் தலைமை குரு இவ்வளோ நாள் தொண்ணூறு வயசு வரைக்கும் உயிரிழந்தவர், உயிரோடு இருந்தவர், போட்டு தள்ளின மாதிரி அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் இடிஞ்சு போச்சு. இந்த வடிவே விவேக் சொல்லுவாப்லேயே, கால் ஓஞ்சு போச்சு, கை ஆஞ்சு போச்சு, நீ எல்லாம் என்ன பண்ணுறது, ஒரே மருந்து தான் உனக்கு இருக்குன்ற மாதிரி ஏர்போர்ட்டு காலியாகி போச்சு, பஸ் ஸ்டாண்டு இடிஞ்சு போச்சு, ரயில்வே ஸ்டேஷன் செவுரு கீழே விழுந்துருச்சு, ஊருக்குள்ளே தண்ணி பூந்துருச்சு, ராமர் கோயிலில் ஒழுகுது.
ரயில்வே ஸ்டேஷனோட சுற்றுச்சுவர் ம் காலியாக போச்சு. ரயில்வே ஸ்டேஷனோட சுற்றுச்சுவர் போச்சு, தண்ணி புத்துருச்சு.
இதுக்கு மேலே ஜியோட ஆட்சியோட இது இதுக்கு மேலே என்ன வேணும், என்ன உதாரணங்கள் வேணும் ஜியோட நல்லாட்சி அப்படின்ற மாதிரி.
இல்லை, இப்போ நான் கங்கையை தூய்மைப்படுத்துறேன்னு பல லட்சம் கோடி வாரி போடலையா, அந்த மாதிரி இப்போ அயோத்தியை
வாரி போட்டதில் அது கொரோனாவில் அதுவே தூய் தூய்மையாயிடுச்சு. கொரோனா டைமில் வாகனங்கள் போல் அது போல் குப்பைகளை கொட்டலை அப்படிங்கும்போது ஒரு வெள்ளம் ஒன்று வந்தது. அந்த வெள்ளம் வந்து எல்லா குப்பையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. அதில் பெரிய அமௌண்ட் அடிச்சிட்டாங்க, இவங்க சுத்தப்படுத்தின மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து இந்த ஆட்சி இன்னொரு அஞ்சு வருஷம், இன்னொரு ஜி மூணு வருஷம் தொடர்ந்து எப்படி இருப்பாருன்றாங்க. இந்த இந்த ஒன்றரை வருஷத்தில் ரிசைன் பண்ண மாட்டார், அதில் ஒரு சண்டை வரும். சண்டை வரலைன்னா கூட அமைதியாகவே அந்தாண்டா இருப்பேன், என்ன செய்வீங்க அப்படிங்கும்போது யார் என்ன பண்ண முடியும்? ஒன்று அடித்தா துரத்த முடியும், இல்லை ஆர்மியை வச்சு துரத்த முடியும். ரொம்ப சங்கிகள், பாரம்பரிய சங்கிகள் பூரா அமைதியாகிட்டாங்க. யார் நம்ம ஆர்எஸ்எஸ் சங்கிகள் பூராமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எதற்காக நம்ம வந்து இவ்வளோ இந்த இடத்துக்கு வந்தோமோ அதே நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் அவங்க இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ இந்த அயோத்திக்குள்ளெல்லாம் சுற்று வட்டாரம் முழுக்க தண்ணியாக இருக்குது, உள்ள இதாக இருக்குது பார்க்குறோம்.
ஆமாம்,
இந்த நேரத்தில் தான் அண்ணாமலை பேசின ஒரு வீடியோ எடுத்து வைரல் ஆக்குறாங்க. அயோத்தியில் பல கோடி பேர் போயிட்டுருக்காங்க, ஒரு மாதத்துக்கு நாலு லட்சம் கோடி வருமானத்தை ஈட்டக்கூடியதாக அந்த நகரம் மாறும்னு அவர் இந்த இதில் தான் ப்ரெஸ் மீட்டில் நடுவில் பேசியிருக்காரு. தமிழ்நாடை விட பெரிய லெவலுக்கு ஜிடிபியில் போகும், நாலு லட்சம் கோடி ஒரு மாதத்துக்கே வருமானம் வரும்னு பேசினாப்புல. கடை போட்டிருந்தவங்கெல்லாம் கடை பூரா போய் ஒரு மழைக்கே தாங்கலைன்னா
இதே சோத்துக்கு வழி இல்லாமல் அங்கே எண்ணெயை குடிச்சு அந்த எண்ணெயை கொண்டு போய் சமையல் பண்ணி, விளக்கேற்றுற எண்ணெயை கொண்டு போய் சமையல் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு மோசமான நிலைமையில் இருக்குது.
ம்
நாலு லட்சம் கோடி எங்கடா வருது? இந்த பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு வேணும்.
இந்த இடிஞ்சு விழுந்த ஏர்போர்ட்டு டெல்லியில் ரெண்டாயிரத்தி ஒம்பது எட்டு ஒம்போதில் கட்டினது. அப்போ காங்கிரஸ் தான் பொறுப்பேற்கணுங்கிறாங்க. அப்போ இப்போ எட்டு ஒன்பதுனா அதுக்கு பிறகு நீங்கிறது பத்து வருஷமாக அதில் ரெனோவேட் பண்ணலையா, இல்லை அதை பராமரிக்கலையா, இல்லை அதை யார்ட்டையும் கான்ட்ராக்ட் விட்டவங்க பேர் சொல்லக்கூடாதுன்னு இப்படி பண்ணுறீங்களா?
ம்
கட்டி விட்டவங்க மேலே பொறுப்புனா பத்து வருஷம் நீங்கள் இப்போ அதை ஒன்றுமே பண்ணலையா? அதுக்கு மினிஸ்டர்லாம் வச்சுருந்தீங்கல்ல.
அல்ல இல்லை இப்போ அப்போ பீகாரில் பாலம் இடிஞ்சு விழுந்தப்போ எவன் ஆட்சியில் இருந்தான் அப்படின்பாங்க. யார் ஆட்சியில் இருந்தால்? இதே நிதிஷ்குமார் தான். விளங்காத நிதிஷ்குமாரும் பிஜேபி தான் கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க க அவங்க பீரியடில் இந்த போன அஞ்சு வருஷத்தில் கட்டினது தான் அந்த பாலம். இன்னும் திறப்பு விழாவே காணலையே, அதுக்குள்ளே அந்த பாலம் மூணு இடத்துல விடிஞ்சு விழுந்துருச்சு. ஸோ இது வந்து தேசிய அவமானமாக இருக்குது. இவங்கெல்லாம் வல்லரசு நாடாக போகிறோம், நாங்கள் வந்து உலகத்தின் ஐந்தாவதுலேருந்து மூணாவது இடத்துக்கு வராங்க.
எங்கடா நீங்கள் வெளியூர்லாம் போய் பார்த்துருக்கீங்களா இல்லையா? மோடி பார்த்துருக்காரு, நீங்கள் போய் பார்த்துருக்கீங்க, ஃப்ரான்ஸுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? இல்லை ஏசியன் கண்ட்ரீஸ்க்கு எதுக்காக போய் பார்த்துருக்கீங்களா? அந்த நாடெல்லாம் உலகம்லாம் எப்படி இருக்குது, இந்த கே கேடு கெட்ட அரசியல் அரசியல்வாதிகளும் இவங்க எப்படி இருக்காங்கன்றதை. அஞ்சாவது இடத்துல இருக்கான் உலகத்துலேயே. இவங்க என்ன மானம் கெட்டவங்க, என்ன வாயை வச்சு இவங்க பேசுகிறாங்கன்னே தெரியல. ஐநூறாவது இடத்துல இருக்கும்னு நினைக்கிறேன், புரியுதா? இங்கே உள்ள தரமும் கட்டிடத்துக்கான தரமும் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறாவது இடம் இன்னும் ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே தான் இருப்பாங்க. ஐம்பதாவது இடத்துல இருப்பாங்க. அஞ்சாவது இடத்த நோக்கி முன்னேறு தான் இந்தியா வல்லரசு ஆகும். எப்படி ஆகும்? ஒரு பாலம் கட்ட வக்கு இல்லைன்னு காரி காரி துப்புவாங்க வெளிநாட்டில். யூரோப்பியன்ஸும் சரி மித்தவனும் சரி எச்சியை காரி துப்புவாங்க. ஏன்டா உங்கள் ஊரில் இருக்க ஒரு ஆற்றுல ஒரு பாலத்தை கட்ட உங்களுக்கு வக்கும் துப்பும் இல்லை, நீலாம் நீ ஆட்சி பண்ணுற இடத்துல நீ வந்து சர்வதேச வல்லரசுன்னு சொல்லி பேசிக்கிட்டு பாரத் மாதாக்கு ஜெயின்னு கத்திக்கிட்டு இவங்கெல்லாம். என்னத்த சொல்கிறது இவங்கள?
இதில் யார் பரிதாபத்துக்குரியதுன்னா அந்த மினிஸ்ட்ரியை கொண்டு போய் தெலுங்கு தேசத்துக்கிட்ட சந்திரபாபு நாயுடு கட்சியில் அந்த முப்பத்தேழு வயசு நாயுடு ஒருத்தர் இருந்தார்ல, ராம்மோகன் நாயுடுன்னுட்டு, அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ அவர் டெய்லி பேட்டி கொடுத்துட்டு இருக்காப்புல, இந்த பாலை இடிஞ்சதுக்கு நாங்கள் காரணம் இல்லைன்னு. பத்து வருஷமா பிஜேபி
பாவம் அந்த தம்பி என்ன காரணமாகும்? அவன் போய் பத்து நாள் தான் அது பதவி ஏற்று, அது தெலுங்கு தேசத்தில் இருக்கவனு கூட்டு போய் அந்த இதை கொடுத்து அவன் என்ன பதில் சொல்ல முடியும்? அவன் அந்த அமைச்சரே வந்து என்னென்னா எப்போ கட்டினாங்கன்னு கேட்க தான் முடியும். கேட்டு அத்தாரிட்டி கேட்டு எப்போயா கட்டினாங்க, எந்த பீரியடில் கட்டினாங்கன்னு அவன் நோட்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் தான் பேசவே முடியும். பதவி ஏற்ற ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அவன் தலையில் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? தெலுங்கு தேசக்காரங்க அவனே பாவம் ஏதோ ஒரு பதவியை கொடுத்து டம்மி பீஸ பதவியை போட்டு விட்ருக்காங்க. போட்டு விட்டு
என்ன ஃப்ளைட்டே இல்லாமல் ஃப்ளைட்டுக்கு ஒரு மினிஸ்டர்னு ஒரு வச்சிருக்கிறதே சும்மா தான்.
மினிஸ்டர்னு ஒன்று போட்டிருக்காங்க. சும்மா டம்மி தான் அது. இப்போ ஏர்போர்ட்டை பார்க்குற ஏர்போர்ட்டையும் கான்ட்ராக்டில் விட்டாங்க.
ஏர்போர்ட்டை பூரா வித்தாச்சு.
ஏர்போர்ட்டு கவர்மெண்ட் கையில் கிடையாது, அதானி கையில் இருக்குது.
அதான் நீ ம் இப்போ இடிஞ்சு விழுந்துறதெல்லாம் யார் பதில் சொல்லு?
விட்டால் யார் கணக்கு? அதானி கணக்கில் தான் எழுதணும் இப்போ. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அதானியை பற்றி ஜி வாயை திறக்கிறதே இல்லை. ஏன்னா கா துரோகம் பண்ணிட்டாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி ராகுல் கொஞ்சம் காசை கொண்டு போய் கொடுத்து எலெக்ஷன் செலவு கொடுத்ததிலோட ஜெய் வந்து அதானி பேச்சே எடுக்கிறது இல்லை, கூட கூப்பிட்றது கிடையாது.
ம்
இருந்தாலும் நம்ம துரோகம் பண்ணி கையெழுத்து போட்டுக்கொண்டனால அதை பற்றி அதானியை பற்றி பேச்சு இல்லை.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்க யாரோ பண்ணதுக்கு நான் எதுக்கே போய் நடுச்சாமத்தில் பண்ண முடியும், சுடுகாட்டுக்கு போகணுங்கிற மாதிரி.
இப்போ இவன் எப்படி சொல்ல முடியும்? இவங்க வந்து மூணு நாள் தான் ஆகுது தெலுங்கு தேசக்காரன் போய் கூட்டணி சேர்ந்து அவன் தலையில் போட்டிங்கன்னா ஏன்டா நீங்கள் அடிச்சுட்டு ஆயிரக்கணக்கான கோடிகளை அடித்து லஞ்சத்தை வாங்கிட்டு கட்டி விட்டுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நீ பராமரிக்காமல் விட்டுட்டு கடைசியில் புதுசாக வந்திருக்க தெலுங்கு தேசக்காரன் என்ன பண்ணுவாங்க?
இதில் இன்னொன்று இவங்க சொல்கிற அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டத்தில் அமைச்சராக இருந்த பிரஃபுல் பட்டேல் இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்காரு, கேபினெட் கொடுக்கலன்னு சண்டை போட்டுட்டு இருக்காரு.
அப்படியே பிடிச்சி உள்ளே போட வேண்டியதானே? உனக்கு கேபினட் கொடுத்த லட்சணம் என்னன்னு பாடுறா டெல்லி ஏர்போர்ட்டுன்னு சொல்லி பிடிச்சி உள்ளே போட வேண்டியதானே?
இப்போ கேபினெட் கொடுக்கலன்னாரு சண்டை இந்த இதில்
இதுக்கெல்லாம் சண்டை வேறு. இதில் இடி ரைடெல்லாம் இவங்க பிரபுல் பட்டேல் மேலாம் விட மாட்டாங்களா?
விடமாட்டாங்க.
விட வேண்டியதானே? எவன் துரோகம் பண்ணால் அந்த நாட்டுக்கு இது பண்ணான்றதை அவனை பிடிக்க மாட்டாங்களாம். நாலாயிரரூவா ஐயாயிரரூவா லஞ்சம் வாங்கிட்டான்னு சொல்லி பிடிச்சி போட்டு இந்த செந்தில் பாலாஜி ஒரு வருஷமாக உள்ளே வச்சுருக்காங்க.
என்னென்ன கொடுமைகள் பண்ணுறாங்க. இந்த கொடுமைகள்லாம் மாறும்னு பார்த்தா அதுவும் மாறாமல் போயிடுச்சு இந்த டைம்.
இது வரைக்கும் எவ்வளவோ பேர் மாணவர்களுக்கு நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வாரியாக மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறது நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. விஜய் தான் அதை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். மாணவர்களை கூப்பிட்டு போதைப்பொருள் பக்கம் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுத்து நான் தமிழ்நாட்டுக்கு தலைவர்கள்லாம் பஞ்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காப்புல. நம்ம எப்படி எடுத்துக்க வேண்டியிருக்கு?
அது விஜய் வந்து ஒரு மாபெரும் தலைவர். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மகாத்மா காந்திக்கு அடுத்து எடுத்துட்டிங்கன்னா, அதனால தான் அவர் வந்து அவருடைய கோர்ட்லேயே அண்ணாவை சேர்த்துருக்க மாட்டார். ஏன்னா அண்ணாவை பற்றி அவருக்கு இளவும் தெரியாது எட்டும் தெரியாது. ஆனால் அண்ணா மகாத்மா காந்தி ஏன் சேர்த்துருக்காருன்னா அவர் வழி வந்த வழித்தோன்றல் தான் விஜய். வந்து நீங்கள் நேஷ்னல் லெவலில் மகாத்மா காந்தி, இன்டர்நேஷ்னல் லெவலில் இங்கே விஜய். ஒரு முறை சொல்லுவாங்க, கில்லி படத்தப்ப நைட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஃபுல்லை கொண்டு வந்து விஜய்கிட்ட வச்சிட்டாங்க. சார் சாப்பிடுவாருன்னு தெரியாமல் வச்சுட்டாங்களாம் ப்ரொடியூசர் சைட்லேருந்து. அடித்து அந்த பாட்டிலே உடச்சி அந்த ப்ரொடியூசர் மண்டையை கிழிச்சிருக்காங்க. எப்படா என் முன்னாடி சரக்கை கொண்டு வந்து வைக்கலாம், அப்போ குடிப்பீங்களா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்த டைரக்டர் குடிக்கிற டைரக்டரும் கால் ஷீட் தர மாட்டாப்புல. தண்ணி அடிப்பான்னு தெரிஞ்சாலே கிட்டே கதையே கேட்க சேர்க்க மாட்டாப்புல. அதே மாதிரி நடிகைகள், ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடிய நடிகைகள் யாரையுமே த்ரிஷாவை தவிர, த்ரிஷா வந்து அடிக்க மாட்டாப்புல. அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடிய ஒரு நடிகைன்னா எனக்கு கதாநாயகி வேணான்றாப்புல. அந்த அளவுக்கு வந்து வந்து ரொம்ப யோக்கியமான குடினா யாரையுமே இப்படி நான் தான் சொன்னேன், கொலை பண்ணுற அளவுக்கு போயிடுவாப்புல. குடினா கொண்டு போய் எவனா குடிச்சிட்டு வந்துட்டான் ஷூட்டிங்கில் அப்படின்னு லைட் பாயாக இருந்தால் கூட அந்த லைட் எடுத்து அடித்து ஆளை காலி பண்ணிடுவாப்புல. அந்த கேஸ் வந்தால் நான் பார்த்துக்கிறேன்ற அளவுக்கு ஒரு நேர்மையான நாணயமான ஒரு ஆள். குடி வேறு எந்த கெட்ட பழக்கமுமே விஜய் கிடையாது. அப்படின்றதுனால அவருக்கு அந்த தகுதி இருக்குது மாணவர்களை கூப்பிட்டு சொல்கிறதுக்கு. தண்ணி அடிக்க மாட்டார். இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்ட்டி, நடிகைகளோட கூத்தாடுறது, த்ரிஷாவோட பீர் பீர் அடிக்கிறது, இது எந்த பழக்கமே அவர் கிடையாது. எதுவுமே அவர் வந்து இது வரைக்கும் அவர் வந்து அந்த மாதிரியான ஒரு இதே இல்லை. வந்து என்னன்னா அந்த இதில் ஒரு டைம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, போன ஆட்சியில் எடப்பாடி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த இப்போ இவன் போய் பாமகவுக்கு ஐநூறு கோடி கொடுத்துட்டு வந்தாப்புலையே அந்த மினிஸ்டர் முன்னாள் அமைச்சரை C V Shanmugam C V சண்முகத்தை கூப்பிட்டு போயிருக்காப்புல.
C V சண்முகமா? ம்
அப்போ வந்து ஒரு மீம்ஸ் போட்டாங்க. என்ன போட்டாங்கன்னா, இவனை ஏன் அழைத்து வந்தீர்கள் அப்படின்னு எடப்பாடிட்ட மோடி கோபமாக கேட்குறாங்க.
ம்
போதையின் போதையின் கொடூரம் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் நேரில் காண வேண்டும் என்பதற்காக தான் இவனை அழைத்து வந்தேன் சொல்லி சி வி சண்முகத்துக்கு. இந்த மாதிரியான ஒரு ஆள் தான் விஜய். அதாவது விஜய் வந்து இப்போ அட்வைஸ் சொல்கிறாருன்னா அதனால் பாதிக்கப்பட்ட முதல் ஆள் விஜயாக தான் இருக்கும். அப்படின்றனால நான் அப்படிலாம் ஆகிட்டேன்றதை சொல்லாமல் நீங்கள் அப்படிலாம் வந்துடக்கூடாது, போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்ட்டி அட்டன் பண்ணக்கூடாது. இன்னும் டீட்டெயிலாக பேசியிருப்பாப்புல. சார் அளவு தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றி அடிக்கணும், நீங்கள் பாட்டுக்கு இப்போ எப்போவுமே சாஃப்ட் ட்ரிங்கை ஊற்றி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சுகர் ஏறி போயிடும் அப்படின்னு இன்னும் இன்னும் போக போக டீட்டெயிலாக சொல்லுவாப்புல. அதனால் நீங்கள் போதை பக்கம் போகாதீங்க, கஞ்சா அடித்தா என்னென்ன ஆகும், ப்ரௌன் சுகர் அடித்தா என்ன ஆகுன்றது எல்லாமே விஜய்க்கு தெரியும்.
ஸோ அதனால் அவரை விட தெரிந்த ஒரு ஆள் இல்லைன்றதுனால அவர் சொல்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரியாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர,
இல்லை சார், ஒரு ஓஷோ நிலைக்கு ஜக்கி நிலைக்கு கொண்டு போயிட்டீங்க.
இல்லை அதுதான் அந்த மாதிரியான ஒரு ஞானி தான் விஜய். விஜய் வந்து இந்த போதைப் பொருள், அது தவறான பழக்க வழக்கம், நடிகைகள் நடிகைகள்லாம் அதாவது காலில் விழுந்து கும்பிடுவாப்லையா ஷார்ட் முடிஞ்சவொடனே, ஐயோ உங்களுக்கு தெரியாமல் தொட்டுட்டேன், தெரியாமல் கட்டி பிடிச்சிட்டேன், இது நினச்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு நடிகர் விஜய். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு அந்த உரிமை இருக்குல்ல. அது மாணவர்கள் ரெடியாக இருப்பாங்க, அந்த மாதிரி காட்சிகளை பார்த்துட்டு அது உடனே பண்ணணும் அப்படின்னு துடிப்பாக இருப்பாங்க. விஜய் பண்ணிட்டாரு நம்மளும் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ சில ரசிகர்கள் வந்து விஜய்க்கு யாரடா ரொம்ப பிடிக்கும்னா திரிஷாவை தான் ரொம்ப பிடிக்கும் நடிகைகள்ல அப்படின்னு சொல்லும்போது, இவனுக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, இவனும் எனக்கு திரிஷா தான் பிடிக்குன்றான் அப்படின்ற மாதிரியான ரசிகர்கள் அவர் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவர் வந்து அடுத்து இருபத்தாறில் யாருக்கு ஓட்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பதினேழு வயசு யாருக்கு, பத்து பதினஞ்சு இப்போ பதினேழு வயசு ஆச்சா, பதினஞ்சு கிராஸ் ஆயிருக்கு லீவ் விட்டு அதெல்லாம் பதினாறாயிரம்.
பத்தாவது படித்தவங்களுக்கு பதினஞ்சு, பன்னெண்டாவது படித்தவனுக்கு பதினேழு,
இருபத்தாறு வரும்போது
பதினெட்டை டச் பண்ணுறோம்.
பதினெட்டாயிரம். அப்போ அவன் ஓட்டு போடுவான். அவனை இப்பயே கரெக்ட் பண்ணுறது தான்.
ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினவங்களுக்கு மட்டும் தானே கூப்பிட்ருக்கீங்க, மற்றவங்க
எல்லாரையும் கூப்பிட்டு சோறு போட முடியாதுல்ல, காசு அந்த அளவுக்கு இருக்காதுல்ல. அதனால் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினோடனே அங்கே கொமட்டில் குத்துவாங்க. யார்? ஊருக்குள்ளே பார்த்தியாடா மொதல் மார்க் வாங்கிச்சு விஜய் கிட்ட போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கு, நீ தான் உனக்கு தான் சோத்தை போட்டு வளர்த்து ஸ்கூலில் சேர்த்தான்னு அவனுக்கு நாலு குத்து விட்டவொடனே அவனும் விஜய் ரசிகராக மாறணுன்ற வெறியில் இருப்பான். அப்போ அவனும் சேர்ந்து ஓட்டு போடுவான்ற மாதிரியான ஒரு ஒரு கணக்கு தான்.
பார்ப்போம் சார் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.